சைவ சமய கருத்துக்களை மக்களிடையே சேர்ப்பதில் மலேசிய இந்துக்களின் பங்கு அளப்பரியது. கோலாலம்பூர் உலக சைவ நன்னெறி மாநாடு அதற்கு உதாரணம். செப்ராங் பிராயில் காரின் பின்னால் கட்டி இழுத்துச் செல்லப்பட்ட நாய், வைரலான வீடியோ. கோத்தாபாருவில் ஆம்புலன்ஸ் வண்டியின் வழியை மறித்த பிக்கப் லாரி ஓட்டுநர் விசாரணைக்கு அழைப்பு. புதுடில்லியில் பூட்டிய வீட்டில் கண்டெடுக்கப்பட்ட ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஐவரின் அழுகிய சடலங்கள். டெல்லியிலிருந்து அமெரிக்கா சென்ற Air India விமானத்தில் பரிமாறப்பட்ட ஆம்லெட்டில் கரப்பான் பூச்சி.
வழிபாடு மட்டும் செய்கின்ற ஒரு மதம் என்றில்லாமல் மக்கள் வாழ்க்கையின் எல்லா துறைகளையும் செம்மைப்படுத்திய ஒரு வாழ்க்கை நெறியாக இருந்து வருகிறது சைவ சமயம். அதன் நோக்கத்தையும் பரந்த சிந்தனையையும் மக்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற நோக்கில் தருமபுரம் ஆதீனத்தின் ஏற்பாட்டில் ஸ்ரீ மகா மாரியம்மன் தேவஸ்தானத்தின் ஆதரவில் உலக சைவ நன்னெறி மாநாடு ஒளிர்ந்தது. சைவ சமயத்தின் அடிப்படை கருத்துக்களை இந்தியர்களுக்கு எடுத்துச் செல்லும் நோக்கத்தோடு தருமபுரம் ஆதீனம் செயல்பட்டு வருகிறது என்கிறார் தான் ஸ்ரீ ஆர் நடராஜா. அவ்வகையில் மலையகத்திலும் பக்தி மனம் கமழ வேண்டும் என்ற நோக்கில் உலக சைவ மாநாட்டிற்கு தலைமை தாங்கிய தருமபுரம் ஆதீனத்தின் 27வது மடாதிபதிக்கு அவர் நன்றி பாராட்டினார்.
அறத்தின் வெளிச்சம் காட்டி ஆன்மீக ஒளியை ஏற்றிய ஆதின ஆதவன் அடிவார் திருவடியை வணங்குகின்றேன். பிரபந்தங்கள் பல பாடி பிரபஞ்சத்தை வழிநடத்திய குருஞான சம்பந்தர் வழிவந்த அருஞான சம்பந்தரை போற்றுகின்றேன். அவர் கைகளில் நான் வாங்குகின்ற இரண்டாவது பட்டம் இன்று நமக்கு அவர் சூட்டிய பட்டம். இதற்கு முன்பு தமிழவேல் என்ற ஒரு பட்டத்தை அவர் கையால் எனக்கு சூட்டினார். மரபின் மைந்தன் முத்தையா அவர்களை பற்றி நான் இன்னும் பேசவில்லை. அவர் அருமையான ஒரு வாழ்த்துரை எங்களுக்கு வழங்கினார். அதனோடு சுவாமி அவர்கள் கட்டப்போகின்ற அந்த மருத்துவமனைக்கு நம்முடைய அன்பர்களுடைய பங்கும் இருக்க வேண்டும் என்று அன்பு வேண்டுகோள் விடுத்தார். அவரை பற்றி சொல்வதற்கு முன்னால் சுவாமி அவர்கள் முன்னிலை சொல்லுகின்றேன். எங்களுடைய தேவஸ்தானம் மாத்திரமல்ல, இங்கே இருக்கக்கூடிய சைவ அன்பர்கள் எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு ஒரு கணிசமான தொகையை வசூல் செய்து கொடுப்பேன் என்பதை உங்களுக்கு தகவல்.
அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
நேற்று பத்துமலை அருள்மிகு வேலாயுத சுவாமி ஆலய வளாகத்தில் நடைபெற்ற இம்மாநாட்டில் தருமபுர ஆதீனத்தின் 27வது மடாதிபதி சுவாமி எழுந்தருளி சமய சான்றோர்களுக்கு விருதுகள் வழங்கி ஆசியுரை நல்கினார். இதில் ஸ்ரீ மகா மாரியம்மன் தேவஸ்தான தலைவர் தான்ஸ்ரீ ஆர் நடராஜா அவர்களுக்கு ஆதீனம் ஆன்மீக அறப்பணி செம்மல் விருது, தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினரும் மஇகாவின் தேசிய துணைத் தலைவருமான டத்தோஸ்ரீ எம் சரவணன் அவர்களுக்கு மக்கள் பணிச்செம்மல் விருது, தேவஸ்தானத்தின் அறங்காவலரும் DSK இயக்கத்தின் தலைவருமான டத்தோ சிவகுமார் அவர்களுக்கு சமய காவலர் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. 8 சைவ அன்பர்களுக்கு வழங்கப்பட்ட இவ்விருதுகள் யாவும் தொடர்ந்து தமிழுக்கும் சமயத்திற்கும் பணியாற்ற வேண்டும் என்ற உத்வேகத்தை வழங்கியுள்ளதாக டத்தோஸ்ரீ எம் சரவணன் கூறினார்.
இந்த விருதுகள் மிக மிக அவசியம். பொது வாழ்க்கையில் இருக்கின்றவர்களுக்கு இந்த விருதுகள் மிக மிக அவசியம். என்றால் இன்றைக்கு பொது வாழ்க்கைக்கு ஒரு மனிதன் வந்துவிட்டாலே அவன் மடாதிபதியாக இருந்தாலும் சரி, சாதாரண மனிதனாக இருந்தாலும் சரி, அவனுடைய ஒவ்வொரு முயற்சிகளையும் கொச்சைப்படுத்த ஒரு கூட்டம் இருந்து கொண்டே இருக்கும். எல்லா இடத்திலும் தமிழன் என்ற ஒரு இனம் உண்டு, தனியே அதற்கு ஒரு குணம் என்று சொல்வது போல நம்முடைய ஒவ்வொரு முயற்சிகளையும் பொதுவாக, அதுவும் இன்றைக்கு சமூக வலைதளங்கள் வந்தவர்கள் ஒரு காலத்திலே கற்றவர்கள் பேசியது மட்டும்தான் சபையேறியது. இன்று கசடர்கள் பேசுவதும் சபையேறுகின்ற காலகட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் பொது வாழ்க்கையில் இருக்கின்றவர்களுக்கு இது போன்ற விருதுகள் மிக மிக அவசியம். இதுதான் எங்களுக்கு புதிய ஒரு உந்து சக்தி. இன்னும் நம்ம அதிகமாக செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு உணர்வை, இன்னும் நம்மை நேசிக்கிறவர்கள் இருக்கின்றார்கள். நம்முடைய உழைப்புக்கு தொடர்ந்து அங்கீகாரமும் மரியாதையும் இந்த தமிழ் சமுதாயத்தில் கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கையை தருவதற்கான விருதுகள் தான் இந்த விருதுகள்.
சைவ நன்னெறி கழகத்தின் முதல் சைவ நன்னெறி மாநாடு மலேசியாவில் குறிப்பாக பத்துமலை திருத்தலத்தில் துவக்கம் கண்டு சிறப்போடு நடைபெற்றது குறித்து இவ்வாறு வணக்க மலேசியாவிடம் பகிர்ந்து கொண்டார் தருமபுர ஆதீனத்தின் 27வது மடாதிபதி.
உலக சைவ நன்னெறி மாநாடு மலேசிய திருநாட்டில் மிக சீரோடும் சிறப்போடும் டான்ஸ்ரீ டத்தோ நடராஜா அவர்களுடைய தலைமையிலே பத்துமலை தேவஸ்தானத்திலே மிக சீரிய முறையில் டத்தோ ஸ்ரீ சரவண அவர்கள் கலந்து கொள்ள சிறப்பாக நடைபெற்றது. இதில் விருது பெற்றவர்கள் பெரும் பணிகளை செய்திருக்கிறார்கள். குடி செய்வார் கிள்ளை பருவம் அடி செய்து மானம் கருதக்கெடும் என்பதற்கொப்ப அவர்கள் பணிகள் செய்திருக்கிறார்கள். மேலும் மேலும் இந்த பணி அவர்கள் செய்ய வேண்டும் என்பதனால் அவர்களை ஊக்குவிக்கும் முகமாகவும் உலகம் முழுவதும் நம்முடைய சமயம் சைவ சமயம் நிலை பெற்றிருக்கிறது என்பதனால் எந்த நாட்டிலே தோன்றினாலும் கூட அங்கே சிவலிங்கம் கிடைத்திருக்கிறது. அதனால் உலகம் தழுவிய மதமாக சமயமாக நம்முடைய சமயம் சைவ சமயம் விளங்குவதனால் மேன்மைக்குள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்பதற்கொப்ப இந்த நன்னெறி, உலக சைவ நன்னெறி மாநாடு இங்கே தொடங்கப்பட்டிருக்கிறது.
தமிழ் வழி வழிபாடு, திருமுறை வழிபாடு, பன்னிசை உள்ளிட்ட சைவ சமய நன்னெறிகளை ஊக்குவிக்கும் நோக்கில் நடைபெற்ற இந்த மாநாடு குறித்து பங்கேற்பாளர்கள் சிலர் வணக்கம் மலேசியாவிடம் அவர்களின் அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர்.
இதில் வந்து என்ன மாதிரி இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சைவ சமயத்தை பற்றியும் அதில் திருமுறையின் பால் வந்து நம்ம எப்படி வந்து சைவ சமயத்தை வந்து வளர்க்க முடியும், கற்றுக்க முடியும் அப்படின்னு வந்து நிறைய தெரிந்து கொண்டோம் சொற்பொழிவு மூலியமாகவும். அது மட்டும் அல்லாமல் நிறைய சைவ சமயத்துக்கு பங்காற்றி இருக்கிறவங்களுக்கு நிறைய விருதுகள் கொடுத்தும் அங்கீகரித்தாங்க. இதுவும் வந்து ஒரு பெரிய ஊக்குவிப்பாக இருக்குன்னு நினைக்கிறேன். மிகவும் சிறப்பாக இருக்குது. ஏன்னா எல்லா வயதில் உள்ளவங்களும் வந்து கலந்து கொண்டு இதில் இருக்காங்கன்னா கண்டிப்பாக வந்து இது எல்லா தலைமுறைக்கும் வந்து நன்மை போய் சேர்ற மாதிரி தான் இந்த நிகழ்ச்சியை வந்து மாரியம்மன் கோயில் தேவஸ்தானம் நடத்தியிருக்காங்க.
எனக்கு இந்த மாநாடு வந்து சமயம் நம்ம வளரணும், அதுக்காக வந்து நம்ம டத்தோ ஐயா, கோயில் தேவஸ்தான தலைவர் மாசிலாமணி ஐயா இவங்கெல்லாம் பேசி சிறப்பித்து இந்த சமயத்தை நம்ம கொண்டு போய் சேர்க்கணும். வரும் இளையவர்களுக்கு, வந்து கொண்டு இருக்கிறவர்களுக்கு, இப்போது உள்ளவர்களுக்கு நம்ம போய் கொண்டு சேர்க்க வேண்டும். ஆதீனம் வந்திருக்கிறாரு, 27வது மாசிலாமணி வந்திருக்கிறாரு. அவர்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கி இங்கே உள்ள சிறப்பையெல்லாம் எடுத்து சொல்லி அவர்கிட்ட வாங்கினேனுங்க நான் வந்திருக்கிறேன்.
விரைவில் இந்தியா மயிலாடுதுறையில் தருமபுரம் ஆதீனத்தால் எழுப்பப்படவுள்ள வைத்தியநாதர் சுவாமி பெயரிலான இலவச மருத்துவமனைக்கு தேவஸ்தானம் மட்டுமின்றி சைவ அன்பர்களுடன் இணைந்து கணிசமான தொகையை வசூலித்து அன்பளிப்பாக வழங்கும் என இம்மாநாட்டில் தான்ஸ்ரீ ஆர் நடராஜா தெரிவித்தார். இந்தியா, சிங்கப்பூர் ஆகிய நாடுகளிலிருந்து சைவ சமய குரவர்கள், சைவ சமய அறிஞர்கள், சமயவாதிகள் உட்பட சிறார் முதல் பெரியவர்கள் வரை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அருளாசியோடு சமய அறிவையும் பெருக்கிக் கொண்டனர். பினாங்கு செபராங் பராயில் சிவப்பு நிற சாகா காரின் பின்னால் நாய் ஒன்று கட்டி இழுத்துச் செல்லப்படும் காட்சி வைரலாகி இருக்கிறது. பினாங் ஹோப்ஸ் ஆஃப் ஸ்ட்ரேஸ் என்ற விலங்குகளை காப்பாற்றும் அமைப்பொன்று காணொலியின் ஸ்கிரீன்ஷாட் படத்தை தனது முகநூல் பக்கத்தில் பதிவேற்றியதை அடுத்து இச்சம்பவம் அம்பலமானது. நல்ல வேளையாக பினாங்கு SPCA எனப்படும் விலங்குகளுக்கு எதிரான கொடுமைகளை தடுப்பதற்கான சங்கத்தைச் சேர்ந்த ரிச்சர்ட் என்பவர் நாயை காப்பாற்றி விலங்குகள் கிளினிக்கில் சேர்த்திருக்கின்றார். 0.7 கிலோமீட்டர் தூரம் வரை தரதரவென இழுத்துச் செல்லப்பட்டதில் அந்நாயின் முன்னங்கால்களும் பின்னங்கால்களும் காயமடைந்து புண்ணாகி போகின. அது குறித்து மாச்சாங் பூபோக் போலீஸ் நிலையத்திலும் புகார் செய்யப்பட்டிருக்கிறது. இவ்வேளையில் அந்நாயின் உரிமையாளரான ஆடவர் நாயை காரின் பின்னால் கட்டி தன் உறவினர் இழுத்துச் சென்ற சம்பவம் குறித்து தங்களுக்கு தெரியாது என கூறியிருக்கின்றார். அந்த நாய் தங்கள் குடும்பத்தின் செல்லப்பிள்ளை என்றும் அவர் கூறியுள்ளார்.
Colours of India Vijay TV media பார்ட்னராக இணைந்து வழங்கும் பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் Beyond International Deepavali Expo, KSL Esplanade Mall, Bandar Bestari, Klang, சிலாங்கூரில் 2லிருந்து 6 அக்டோபர் வரை. அதிரடியான புதிய பூத்கள், பிக் சேல், பிக் டிஸ்கவுண்ட்.
நாட்டின் முன்னணி சட்டிசோறு உணவகமான காரசாரம் அடுத்த வருடத்துக்குள் நாடு முழுவதும் 25இலிருந்து 30 கிளைகளை திறக்க இலக்கு கொண்டிருக்கிறது. இவ்வருடத்தோடு 18 கிளைகளை திறந்திருப்பதாக காரசாரம் உணவகத்தின் தலைமை நிர்வாகி ஜெகன் தெரிவித்தார்.
2021இல் இந்த பிரான்ச்சை திறந்தோம். இது நம்மளோட மூணாவது பிரான்ச்சு. இன்றைக்கி இந்த வருஷம் 2024இல் வந்து நம்ம 18 பிரான்ச்சு திறந்தாச்சு. ஒன்றும் நம்ம திறக்கிறது நம்மளோட பிளானிங்கு அடுத்த வருஷத்துக்குள்ளே ஒரு 25லேருந்து 30 அவுட்லெட் திறக்கிறது. ஸோ இது வந்து நம்ம இந்த வருஷம் ஒரு ஆனிவர்சரி மாதிரி செஞ்சு இந்த கடையை வந்து, ஏன்னா நம்ம 2021இல் ஸ்டார்ட் பண்ணுறப்ப வேறு மாதிரி ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ நம்ம கடை எல்லாமே வேறு மாதிரி இருக்குது. இந்த வருஷத்துக்கு இந்த கடையை வந்து நம்ம கொஞ்சம் நியூ லுக்காக கொடுத்து கொஞ்சம் வித்தியாசமாக கொண்டு வந்து அதை வந்து நம்ம இது பண்ணி திருப்பி இந்த வருஷம் எல்லாத்துக்கும் கொண்டு வரோம்.
மூன்றாவது கிளையான ரவாங் காரசாரம் உணவகத்தின் மூன்றாம் ஆண்டு கொண்டாட்டத்தின் போது அவர் இவ்வாறு கூறினார். 2021இல் திறக்கப்பட்ட இந்த ரவாங் காரசார கிளைக்கு புத்துயிரூட்டி புதிய பரிணாமத்தில் வாடிக்கையாளர்களுக்கு கூடுதல் திருப்தி அளிக்கும் வகையில் மேம்படுத்தியிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். காரசார உணவகம் நாட்டின் முதல் இந்திய டிரைவ் த்ரூ உணவகத்தை பினாங்கில் திறந்திருக்கும் தகவலையும் அவர் பகிர்ந்து கொண்டார். வாடிக்கையாளர்களுக்கு எப்போதும் புதுவித அனுபவத்தை அளிக்கும் வகையில் பொட்டலம் பிரியாணி, சைவத்தில் சில பல புதிய அம்சங்கள் உள்ளிட்டவையும் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது.
காரசாரம் கிளே பாட்டுனா உங்களுக்கு தெரியும், நம்ம தான் வந்து the best Indian clay pot in Malaysia. நம்ம நிறைய சாதனை படிச்சிருக்கோம். ஃபர்ஸ்ட் இந்தியன் டிரைவ் த்ரூ ரெஸ்டாரண்ட்டும் திறந்துருக்கோம் பினாங்கில். ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, எல்லோரும் வாங்க, வந்து நம்மளோட மெனியூஸ் ட்ரை பண்ணுங்கள். நிறைய நியூ மெனியூஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். பொட்டலம் பிரியாணி, அப்புறம் வெஜிடேரியனில் வந்து நிறையா மெனியூஸ் ஆட் பண்ணிருக்கோம்.
எனவே காரசார உணவகத்துக்கு மக்கள் தொடர்ந்து தங்களின் நல்லாதரவை வழங்க வேண்டும் என ஜெகன் கேட்டுக்கொண்டார். கிளாந்தான் கெத்திரேவில் ஆம்புலன்ஸ் வாகனத்தின் வழியை மறைத்து வைரலான பிக்கப் லாரி ஓட்டுநர் விசாரணைக்காக அழைக்கப்பட்டுள்ளார். கோத்தாபாரு மாவட்ட போக்குவரத்து குற்றப்புலனாய்வு மற்றும் அமலாக்கத்துறைக்கு வருமாறு போலீஸ் அவரை கேட்டுக் கொண்டிருக்கிறது. விசாரணைக்கு உதவ ஆம்புலன்ஸ் ஓட்டுநரும் அழைக்கப்பட்டிருப்பதாக கோத்தாபாரு மாவட்ட போலீஸ் தலைவர் முகமது ரோஸ்டி டாவூட் தெரிவித்தார். கெத்தரே படாங் லெம்பிக் சாலை சந்திப்பில் நேற்றிரவு 7 மணி வாக்கில் நிகழ்ந்த சம்பவத்தில் பலமுறை சைரன் ஒலி எழுப்பப்பட்டும் மிட்சுபிஷி ட்ரைட்டன் ரக பிக்கப் லாரி ஆம்புலன்ஸ் வண்டிக்கு இடம் கொடுக்காமல் வழியை மறைத்து நின்றிருந்தது. அச்சம்பவம் 46 வினாடி காணொலியாக டிக்டாக்கில் வைரலானது குறிப்பிடத்தக்கது. ஆம்புலன்ஸுக்கு வழி விடாமல் நின்றதால் 2000 ரிங்கிட்டுக்கும் மேற்போகாத அபராதம் அல்லது 6 மாத சிறை தண்டனை விதிக்கப்படலாம் என ரோஸ்டி எச்சரித்தார்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
புதுடெல்லியிலிருந்து அமெரிக்காவின் New York சென்ற Air India விமானத்தில் வழங்கப்பட்ட உணவில் கரப்பான் பூச்சி இருந்ததாக பயணி ஒருவர் புகார் கூறியுள்ளார். செப்டம்பர் 17ஆம் தேதி நிகழ்ந்த அச்சம்பவத்தால் தனது 2 வயது மகனுக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டதாக அப்பெண் எக்ஸ் தளத்தில் தெரிவித்தார். முட்டை ஆம்லெட்டை என் மகன் பாதிக்கும் மேல் சாப்பிட்டு விட்ட பிறகே அதில் கரப்பான் பூச்சி இருந்ததை கண்டோம் என்றார் அவர். பயணிக்கு நேர்ந்த அசௌகரியத்துக்காக வருத்தம் தெரிவித்த Air India நிறுவனம் உரிய விசாரணைகள் நடைபெறுவதாக உறுதியளித்தது. இவ்வாண்டு தொடக்கத்தில் Air India விமானம் ஒன்றில் பரிமாறப்பட்ட உணவில் பிளேடு கத்தி இருந்தது குறிப்பிடத்தக்கது.
இந்தியா புதுடெல்லியில் பூட்டி கிடந்த அடுக்குமாடி வீட்டிலிருந்து ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஐவரின் அழுகிய உடல்கள் கண்டெடுக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மோசமான துர்நாற்றம் வீசியதாக தகவல் கிடைத்து போலீஸ் வந்து பார்த்தபோது ஓர் ஆடவரும் 20 வயதிலான அவரின் 4 பிள்ளைகளும் வீட்டினுள் இறந்து கிடந்தனர். செப்டம்பர் 24ஆம் தேதியே இறந்ததாக நம்பப்படும் அவர்களின் சடலங்கள் வெள்ளிக்கிழமைதான் மீட்கப்பட்டன. 4 பிள்ளைகளுக்கும் விஷம் வைத்துக் கொன்றவர் பின்னர் தற்கொலை செய்து கொண்டதாக போலீஸ் சந்தேகிக்கிறது. அச்சம்பவத்திற்கான உண்மை காரணம் இன்னும் கண்டறியப்படவில்லை. என்றாலும் கடந்த ஆண்டு புற்றுநோயால் மனைவி காலமானதால் 50 வயதான அந்நபர் பெரும் மன அழுத்தத்திற்கு ஆளாகியுள்ளார். அவரோடு அவரின் பிள்ளைகளும் அக்கம் பக்கத்தாரோடு பேசுவதை நிறுத்திக் கொண்டு தனிமையில் வாழ்ந்து வந்தது போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது.
Hi, my name is Shri. I'm working as an account executive at the ATS Logistic. The main nature of the ATS Logistic is more focused to the transportation and logistics. We are operating with the 4 to 5 trucks. The process is very, very, very smooth and clear, because whenever we ask with the banker, the Bank Rakyat banker, they just give the information very, very straightforward. Request the information, just a simple information only. So that is the SSM, some documentation and all the supporting documents. So this is the process. It took just 1 to 2 weeks only. They just contact with us and we get the result of the Brief Eye financing.
Whenever you are trying to get a financing, you don't go to the any wrong platform, because nowadays the negative people are around of us. First of all, I would like to thanks to Bank Rakyat and also Dato Ramanan, because Dato Ramanan giving us so much of the opportunities to our communities. Terima kasih Bank Rakyat. Bank Rakyat, bank pilihan anda.
தெற்காசிய நாடான நேபாளத்தில் இடைவிடாமல் பெய்த மழையால் ஏற்பட்ட பெருவெள்ளம் மற்றும் நிலச்சரிவு சம்பவங்களில் சிக்கி இதுவரை 112 பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் ஏராளமானோரை காணவில்லை என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தலைநகர் காட்மாண்டுவில் மட்டுமே 34 பேர் மரணமடைந்திருக்கின்றனர். வியாழக்கிழமை தொடங்கி பெய்து வரும் மழையில் 60க்கும் மேற்பட்டோர் காயமடைந்த வேளை 3000 பேர் காப்பாற்றப்பட்டிருக்கின்றனர். நாடு முழுவதும் 63 இடங்களில் முக்கிய நெடுஞ்சாலைகள் போக்குவரத்துக்கு மூடப்பட்டுள்ளன. இதையடுத்து பல்வேறு அமைச்சுக்களை உட்படுத்திய அவசர கூட்டத்தை நேபாள இடைக்கால பிரதமர் கூட்டியுள்ளார். பள்ளிகளுக்கு 3 நாட்கள் விடுமுறை வழங்கப்பட்டு தேர்வுகளும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளன.